அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இந்த வாரம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். தனுசு ராசியை பொறுத்தவரை வீட்டில் வந்து மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குழந்தைங்க இல்லாட்டினா குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் சரியாக போயிடும், ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஏற்கனவே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லேருந்து தான் விடுபடுறதுக்கான வாரமாக அது இருக்குது. தொழிலை பொறுத்தவரை புதிய முயற்சிகள்லாம் எல்லா எல்லாத்துக்கும் நல்லா சக்ஸஸ் ஆகி தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். பழைய கடன்கள்லாம் முடியக்கூடிய காலமாக இருக்குது. பண வரவு வந்து நல்லா இருக்கும். வேலையில் பதவி உயர்வு இல்லாட்டினா வியாபாரத்தில் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெரிய முயற்சியெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக செய்கிறது நல்லது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆனால் தலைவலி அது மாதிரி வந்து அது மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். ஆனால் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு நல்ல முயற்சி இருக்கணும். முயற்சினா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். தேர்வில் வெற்றி பெறணும்னா நிறைய உழைப்பு எஃபோர்ட்ஸ் நீங்கள் போட்டாகணும். அப்போ தான் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுவாக அந்த வியாழக்கிழமை குருவை குருவை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவில் மிக மிக நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். நன்றி.